அப்போ அந்த
அன்றியும்
இது
சுகதுக்கம் சுகதுக்கம்ன்றது ஆன்மாவுக்குரியது. என்ன தளர்ச்சியும் மகிழ்ச்சியும் மனதை பற்றியதல்ல, ஆன்மாவை பற்றியது என்பதால்.
இதுதான் பேசுகிறேன்.
அன்றியும் ஒரு வீட்டினுள் வைத்த தீபமானது மிகுந்த விளக்கமுள்ளதாக விளங்குகின்ற
சுஜமா தலையில் இல்லைடா, என் நிழல் தான்டா விழும்.
இல்லை
போது
சரி,
எழுதி
அந்த வீடும் அந்த வீட்டின் கருவிகளும் மிகவும் விளக்கமுள்ளதாக விளங்குகின்றன.
அவனுக்கு
அந்த தீபம் விளக்கம் குறைகின்ற போது வீடும் வீட்டில் உள்ளவைகளும் விளக்கம் குறைகின்றன. ஆகலில் சுகதுக்கங்கள் மனத்துக்கு அனுபவம் அல்ல என்றும்
டியூப் லைட்டு கூட ஆன் பண்ணு.
சாமி வந்துட்டார் முடிக்கும்போது.
ஆன்மாவுக்கே அனுபவம் என்றும் அனுபவத்திற்கு கரணேந்திரியங்கள் ஆன்மாவுக்கு உபகார கருவிகளே என்றும் பிரமாணிப்பதே உத்தரம் என்றும் அறிய வேண்டும்.
ம்
எல்லாம் வந்தாச்சு. அப்போ ஒரு வீட்டுக்குள்ளே ஒரு தீபம் வைக்கிறோன்னு வச்சுக்கோ, மிகுந்த விளக்கம் உள்ளதாக அது விளங்குச்சுன்னா அந்த வீடும் அந்த வீட்டின் கருவிகளும் நமக்கு எப்படி தெரியும்? பிரகாசத்தோ இப்போ டார்ச் போட்டோன்னே எல்லாம் தெரியுது இல்லையா, அது மாதிரி விளங்கி தெரியும். இதே அந்த தீபத்தோட எண்ணெய் இதெல்லாம் குறைஞ்சி திரியெல்லாம் குறைஞ்சி மங்கிய பிரகாசத்தோட சிறிய தீபமாக தெரிஞ்சுதுன்னா அப்போ வீட்டில் உள்ள பொருட்களோட பொருள் விளங்கி தெரியறதும் மங்கி தெரியும், சரியான கண்களுக்கு புலப்படா வண்ணம் இருக்கும். அப்போ சுக துக்கங்கள் என்பவை இவ்வாறு
இன்னும் உடஞ்சிச்சு.
இல்ல, கலெக்ட் மாற்றம் பண்ணு.
மனதுக்கு அனுபவம் அல்ல, ஆன்மாவுக்கே அனுபவம். அந்த மாதிரி அனுபவம் இருக்கும்போது ஆன்மா நல்லா விளங்கி தெரிஞ்சுதுன்னா உண்மைகள் எல்லாம் நல்லா தெரியும். மங்கி தெரிஞ்சாதான் சுகம் துக்கம், மனமும் குதூகலிக்கும். இல்லைன்னா மனம் துக்கித்து எல்லாமே உடல் தத்துவங்கள் எல்லாமே சோர்வடைஞ்சு வீணாக போகக்கூட வாய்ப்பு இருக்குது, சோகமாக ஆன்மா சோகமாக இருந்தா. எனவே இந்த இந்த இதெல்லாம் வந்து புறத்தே இருக்கக்கூடிய கருவிகள்.
ஏய், இது டீசல்டா.
மனம் துக்கிச்சுது சந்தோஷிச்சுதுன்னெலாம் சொல்லக்கூடாது. இது வந்து மனதோட வேலையே கிடையாது, மனதால் இதை செய்யவும் முடியாது. பிரதிபலித்து காட்டுது. மனம் கண் இதெல்லாம் ஆன்மாவின் உணர்ச்சிகளை பிரதிபலித்து காட்டுது. ஆன்மா தீபம் நன்றாக எரிஞ்சால் இதெல்லாம் பிரகாசமாக தெரியும், அது கம்மியாக எரிஞ்சால் இதெல்லாம் அஞ்ஞானத்தில் இருந்த ஆன்மா இதெல்லாம் மங்கி தெரியும். சரியா? ம் கடவுளால்
கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஜீவர்களில் அநேகர் பசி, கொலை, பிணி முதலியவற்றால் மிகவும் துன்பப்படுவது எதனால்
அவன்லாம் முற்பிறவியில் கெட்டவனாக இருந்திருப்பான், ஒன்றும் இல்லை, கருணை இல்லாதவனாக இருந்திருப்பான், பிறரோட துன்பத்தை கண்டு மனம் இளகாதவனா கல்லாகி வாழ்ந்திருப்பான். அதனால் இந்த பிறவியில் என்ன ஆயிட்டான்? கடவுளோட அருளாக்கின்படி போடா அதே துன்பத்தை நீ அடைஞ்சிக்கோ, அவன் துன்பத்தை கண்டு உனக்கு இரக்கம் வரல, உன் துன்பத்தை கண்டு எவனும் இறங்க மாட்டான், உன் பசியும் எவனும் நீக்க மாட்டான் என்னும் தண்டனைக்கு உட்படுவார். அந்த மாதிரி வந்து
என்று அறிய வேண்டில் முன்தேகத்தில் ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை விரும்பாமல் விட்டு கடின அறிவுள்ளவர்களாகி துன்மார்க்கத்தில் நடந்த ஜீவர்களாதலால் கடவுள் விதித்த அருளாக்கினைப்படி பசி, கொலை.
சரி ரைட், நான் வரட்டுங்களா? நான் காலையில வர முடியலன்னு நினைச்சேன்.
காலையில் சரி வரணும்.
பிணி முதலியவற்றால்
சரி, இன்னைக்கு இந்த இது வந்து முக்கியமான டாப்பிக்காக இருக்குது, எப்படியாவது வரணும்னு
நல்லது.
சார் நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் சார், தர்றேன் உங்களுக்கு.
வரக்கூடிய சூழ்நிலை. ஆ எப்படி என்னது?
ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஃபுல்லாக, உங்கள் பேச்சு ஃபுல்லாக ஸ்பீச் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
மிகவும் துன்பப்படுகின்றார்கள் என்று அறிய வேண்டும்.
சரி சரி
உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் இருக்குன்னா அனுப்பி விட்றேன்.
இல்லை, பெட்ரோல் இது அப்புறமேட்டு கூட பேச.
ஆ பென்ட்ரைவ் கொடுங்க, நான் காப்பி பண்ணி தரேன். ம் ம்
முன்தேகம் உண்டென்பது எப்படி என்று அறிய வேண்டில்
நான் வந்து உட்கார்ந்து கேட்டுக்கோடான்னு யோசனை பண்ணேன்.
அதாவது இந்த தேகம்ங்கிறது வந்து வீடு. இந்த ஆத்மா வந்து இந்த வீட்டுக்குள்ளே வந்து குடியிருக்கணும்னா
பாப்பா, அது ஒரு புக் ஒரு புக் கொண்டு இருக்கேன் நான். இருக்கு, வீட்டில் இருக்கு,
ஆ
இதுக்கு வந்து ஆதாரங்கிற கொடக்கோழி கொடுத்து வாடகை கொடுத்துட்டு தான் இருக்கணும்.
வீட்டில் ரேஷன் இருக்கட்டுமா? இந்த புக்கில்
ஓகேவா?
நிறைய இருக்கு.
இப்போது இந்த இடத்துல இந்த மாதிரி சொந்த வீடு இல்லை ஒருத்தனுக்கு.
புக் வச்சுருக்கீங்களா?
அப்போ அவன் என்ன பண்ணுவான்? ஒரு இடத்துல வாடகை வீட்டில் இருப்பான். அங்கே ஏதாவது பிரச்சனைனா இன்னொரு வாடகை வீட்டுக்கு போவான். சொந்த வீடு கட்டுற வரைக்கும் அவன் வாடகை வீட்டில் தானே இருந்தாகணும், வேறு வழி கிடையாது.
இப்போ நாளைக்கு காலையில் வந்து காலையில் மத்தியானத்துக்கு நைட்டு கதை நிகழ்ச்சிங்களா?
அதானே உண்மை. இந்த மாதிரி இந்த தேகத்தில் இப்போ
நைட்டு நாலு டு
இந்த
இருக்குது இந்த ஆத்மா.
எட்டு.
இந்த பா
சொந்த வீடு கட்டிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு வந்து இனிமே அவங்களுக்கு அந்த அவங்கள எப்போ வரணும்னு நினச்சாலும் அவங்க அந்த தேகத்தை தான் வருவாங்க. அவர் ஞான தேகம் பெற்றுட்டாருன்னா எப்போ அவர் நம்மளை வேண்டியும் அவரை வேணும்னு நினச்சா அவர் எந்த உருவத்தில் வர்றாரு? முருகன் மாதிரி வர்றாரா, பிள்ளையார் மாதிரி வர்றாரா, வள்ளலார் மாதிரி தானே வர்றாரு. அவர் வாழும்போது எந்த உலக எந்த தேகத்தை குடியிருந்தாரோ அதையே சொந்த வீடாக கட்டிட்டார். இதைத்தான் வீட்டை கட்டிப்பாருன்னு சொன்னாங்க.
அதை விட சொந்த வீட்டோட அட்வான்டேஜ் என்ன? அதுக்கு வாடகை கொடுக்க வேணாம். அதனால் அவர் அதுக்கு ஆகாரம் கொடுக்க வேணாம். அதான்
முன்தேகம் உண்டென்பது எப்படி என்று அறிய வேண்டில், ஒரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடி குடியிருக்க வந்த ஒரு சம்சாரி அதற்கு முன்னும் வேறொரு வீட்டில் குடிக்கூலி கொடுத்து குடித்தனம் செய்திருந்தான் என்றும், வீடில்லாமல் குடித்தனம் செய்ய மாட்டான் என்றும், பின்வந்த வீட்டிலும் கலகம் நேரிட்டால் திரும்ப வேறொரு வீட்டில் குடிபோவான் என்றும், தனக்கென்று சுதந்திரமாக ஒரு வீடு கட்டி கொண்டால் முன்போல் குடிக்கூலி கொடுத்து குடிப்போவதை விடுவான் என்றும் அறிவது போல, இந்த தேகத்தில் ஆகார கூலி கொடுத்து குடியிருக்க வந்த ஜீவன் இதற்கு முன்னும் வேறொரு தேகத்தில் அந்த கூலி கொடுத்து ஜீவித்திருந்தான் என்றும், தேகமில்லாமல் ஜீவித்திருக்க மாட்டான் என்றும், இந்த தேகத்திலும் கலகம் நேரிட்டால் இன்னும் வேறொரு தேகத்தில் குடிப்போவான் என்றும் சொல்கிறாங்க.
ம்
தேகத்தில் குடி கலகம் நேரிடுதுன்னா என்ன? வியாதிகளால் இல்லை துர்மரணங்களால், இந்த மாதிரி ஆக்சிடென்ட் அந்த மாதிரி விஷயங்களால் இந்த தேகம் பாழாயிட்டு இந்த ஆன்மா உள்ளே குடியிருக்க தகுதி இல்லாமல் போயிடுது இந்த உடம்பு. அப்போ இந்த உடம்பை விட்டு இது போயிடும், வேற ஒரு தேகம் வீடை பார்த்து போ குடி போக வேண்டியதுதான். சிலர் முன் தனக்கென்று சுதந்திரமாக நித்தியமாகிய அருள் தேகத்தை பெற்றுக்கொண்டால் பின்பு வேறு ஒரு தேகத்தில் குடிபோக மாட்டான் என்றும் அறிய வேண்டும் வள்ளலார் மாதிரி. சிலர் முன்தேகம் எடுத்ததும் பின்தேகம் எடுப்பதும் இல்லை, இப்பொழுது எடுத்த தேகம் அழிந்தால் தேகியும் அழிந்து விடுவான் என்றும், சிலர் முத்தி அடைவான் என்றும், சிலர் பாவ புண்ணியங்களை எக்காலத்தும் அனுபவி அனுபவிப்பான் என்றும், சிலர் தேகம் இல்லாமல் தேகம் அழிந்த விதத்தாய் இருப்பான் என்றும் பலவாறு வாதிப்பது எதனால்? நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு தேகம் எடுத்துட்டா அடுத்து பிறவி வேற தேகம் கிடையாது. இந்த தேகம் அழிஞ்சா இந்த ஆத்மாவும் சேர்ந்து அழிஞ்சு போயிடும், முத்தி அடைஞ்சிடுவான். சிலர் சொல்கிறாங்க முத்தி அடைஞ்சுன்னா அப்படியே கடவுளாயிடுவான், அதுக்கப்புறம் அவனுக்கு பிறவி இல்லை. சிலர் சொல்கிறாங்க பாவ புண்ணியங்கள் எக் எப்பயும் பாவ புண்ணியங்களை அனுபவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த இந்த பிரம்மகுமாரிலாம் அவங்க சொல்லுவாங்க அதை, பாவ புண்ணியங்களை வச்சு திருப்பி திருப்பி பிறந்து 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 அவன் கடைசி வரைக்கும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கணும், அவனுக்கு விடிவே கிடையாது அப்படின்வாங்க.
அவங்க அதில் என்னென்னா, அவங்க இறுதி ஆள், அவங்க முதல் தலைவர் இருக்கார்ல, அவர் என்ன நிலை அடைஞ்சாரோ அதைத்தானே அவர் சொல்வார். அவர் அறிந்த உண்மைகளை தான் அவங்க சொல்லியிருப்பாங்க. அவங்க தேகத்தோடவே சமாதியானவங்க. ஸோ அவங்கள மு அருவத்தை கும்பிட்டுறாங்க, ஆனால் தேகத்தோடு அவங்க முடிகிறாங்க. இப்போ அவங்க அதுக்கு மேலே அவங்களால சிந்திக்க முடியாது. சார், அவங்க அருவத்தை கும்பிட்டாலும் உணர்ந்தாலும் அது சிறிதளவே உணர்ந்துருது, முழுமை அடைய மார்க்கம் காட்டப்படவில்லை, அந்த உளவு சொல்லப்படவில்லை. அந்த காலத்துக்கு முன்னாடி சொல்லிட்டார் சுவாமி, அவர் அவங்களால அடைய முடியல. குறை குறை குறைவுகள் இல்லை, குறைபாடு, அந்த இதோட குறைபாடு அது.
இல்லை, இதெல்லாம் தெரியக்கூட இல்லை யாருக்கும். அதாவது
இப்போ குறை, இப்போ ஃபேமஸாக இருக்க எல்லாமே சற்று குறைவுபட்ட நிலையில் இருக்குது. ஆனால் மற்றவங்களை காட்டிலும் அவங்க ஒன்று ஒரு சூட்சமாக அடைந்தாங்க. இப்போ வந்து புலால் ச மறுத்தல், அதை எல்லா மதங்களும் அருவத்தை கும்பிட்ட கிறிஸ்டியனும் சொல்ல முஸ்லீமும் சொல்ல,
என்னடா ரொம்ப அடியா
பர்ஷியன்ஸ்னு கொஞ்சம் பேர் இருக்காங்க, பாரசீக இவங்கன்ட்டு.
கையில
ஏன் ஓடினாளா ரோட்ல?
அவங்க அக்னியை கும்பிட்றவங்க,
அந்த இந்த புது ரோடு.
அவங்க அக்னியை கும்பிட்றவங்க. அந்த பர்ஷிய பாரசீக மக்கள் வந்து அக்னியை வழிபட்டு அவங்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பேர் இருக்காங்க. நெருப்பை வழிபடுறவங்க அப்படின்ட்டு. இந்த மாதிரி இந்த ஒளியை வழிபடுறதுல இறைவன் ஒளி ரூபம் வரைக்கும் அவங்களுக்கு உண்மை தெரிஞ்சு, ஆனால் அவர் அன்புக்கு தான் கட்டுப்படுவார், அருள் தன்மைக்கு தான் கட்டுப்படுவார், புலால் எல்லா உயிர்லேயும் இருக்கிறத நம்பி நம்ம இருந்தால் தான் முடியும் அப்படின்ற ஆன்ம நேயம்லாம் இல்லாமல் வாழ்ந்திருக்காங்க.
சிலர் தேகம் இல்லாமல் தேகம் அழிந்த விதத்தாய் இருப்பான் என்றும், அதாவது சில பேர் இந்த பிசாசு மாதிரி அழிஞ்சிக்கிட்டே இருப்பாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, இந்த தேகம் அழிஞ்சிடும் அவனுக்கு வேற தேகமும் இல்லாமல் அவன் அழிஞ்சிக்கிட்டே இருப்பான்றாங்கல்ல, அந்த மாதிரி இருக்காங்களே, இப்படிலாம் வாதம் பண்ணுறாங்களே, இப்படிலாம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அவரவர்களும் தேகமே ஆன்மாவென்றும் போகமே முத்தி என்றும் கொல்லப்பட்ட லோகாயுத மதத்தாரது கொள்கைக்கு சம்பந்தப்பட்டவர்களாதலால், இந்த தேகம்தான் ஆன்மான்னு சொல்லுவாங்க. இந்த இகலோக வாழ்க்கை இருக்கல்ல, இதுல சந்தோஷமா இருக்கிறது தான் முக்தி, இதுதான் சொர்க்கம்னு சொல்றவங்க.
நான் இதுதான்.
ஸோ அவங்க அப்படிப்பட்ட நெறியில வந்தவங்க சொல்ற விஷயங்கள் இதெல்லாம். மூடமாகிய தேகத்தில் அருவாகிய ஆன்மா ஒருவன் உண்டென்றும் அவனுக்கு பந்த முத்தி உண்டென்றும் முத்தி அடைகின்ற பரியந்தம் பந்த விகற்பத்தால் வேறு வேறு தேகம் எடுப்பான் என்றும் பிரத்யட்ச அனுபவமான பிரமாணங்களால் உண்மையை அறிந்து கொள்ளப்படாதவர்கள் என்றும் அவர்கள் கொள்கைக்கு பிரமாணமும் யுக்தியும் அனுபவமும் இல்லை என்றும் அறிய வேண்டும். அதாவது இந்த தேகம் வந்து மூடமானது, இதுக்கு அறிவு கிடையாது. ஏண்டி ஆனால் ஆன்மா தான் அறிவு. அவ அந்த அறிவாகிய ஆன்மாவுக்கு பந்தமுத்தின்னு உண்டு. பந்தமுத்தின்னா அவனுக்கு வந்து சில பந்தங்கள்னால கட்டுப்பட்டு இந்த தேகங்கள்ல குடியிருக்க வேண்டியது. இந்த பந்தமெல்லாம் அறும்போது தான் அவனுக்கு முத்தி.
ம்.
அதான் பந்தமுத்திங்கிறது. அப்போது அது அந்த பந்தங்கள்லாம் விகற்பத்தால் வேறு அந்த வே அந்த பந்தங்கள்லாம் அறுபடுற வரைக்கும் அந்த வேறுபாடுகள்னால அதில் உள்ள குறைபாடுகள்னால திருப்பி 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 அவன் வேற வேற தேகம் எடுத்துக்கிட்டே தான் இருக்கணும், வேற வழி கிடையாது.
ம்.
பிரத்யட்ச அனுபவமான பிரமாணங்களால் உண்மையை அறிந்து கொள்ளப்படாதவர்கள் என்றும். இப்போ பிரத்யட்ச அனுபவமான பிரமாணங்கள்லாம் இப்போ பெருமானோட வாழ்க்கையே பிரத்யட்சமாக அவர் தேக சித்தியாகி காமிச்சிட்டாரு.
ம்.
இதுதான் பிரமாணம்னா விட்னஸ். இப்போ வந்து அவன் ஒன்று நிரூபிச்சிட்டார் அவர் இல்லையா, இது மாதிரி ஆக முடியும்.
பிரத்யட்சம்னா நேரடியாக முடியாது.
பிரத்யட்சம்னா கண்ணு முன்னாடி, ஏய் பிரத்யட்சமாக பார்க்குறேடா கண்ணு முன்னாடி, உனக்கு புரியல அப்படின்றாங்கல்ல.
ஆ
தெய்வம் நான் பிரத்யட்ச காட்சியாக பார்த்தேன்னு சொல்கிறாங்கல்ல.
ஆ
இப்போ கண் கூட பார்க்குறது. இப்போ கண் கூட யாராவது நிரூபித்தாலும் அதை ஒத்துக்காதவங்க.
ம்.
இப்போது வள்ளல் பெருமான் இப்படி ஆகி காமிச்சிட்டார்ல, உடனே மற்ற எல்லாரும் எல்லாரோட நம்பிக்கைகளையும் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு இவர் பின்னாடி தானே வரணும், நியாயத்துக்கு வரணும். ஏன்னா இதை விட உயர்ந்தது இது யாருமே அவங்க சொல்ல. ஆனால் இது வரைக்கும் எத்தனை பேர் சன்மார்க்கத்துக்கு வந்துட்டாங்க, அவங்கவுங்க தனி குரூப்ஸும் போய்கிட்டே தானே இருக்குது.
ம்.
அதான் அதனால் அவங்களால அறிந்து கொள்ளப்படாதவர்கள். அவர்கள் கொள்கைக்கு பிரமாணமும் யுக்தியும் அனுபவமும் இல்லை. ஆனால் அவங்க கொள்கை கொள்கைக்கு ஏதாவது இந்த மாதிரி பிரமாணங்கள் இருக்கா? பிரமாணம்னா யாராவது நிரூபித்து காமிச்சிருக்காங்களா?
ம்.
இப்போ ஒரு கான்செப்ட் சொல்கிறாங்க, வேதாந்தம் சொல்கிறாங்க, சித்தாந்தம்ன்றாங்க. அவங்க யாராவது இந்த மாதிரி முத்தேக சித்தி அடைஞ்சு காமிச்சிருக்காங்களா? அதுக்கு போகிற வழி என்னென்னு யுக்திகள், அதுக்கான இதெல்லாம் சொல்லி இந்த இந்த ட்ரிக்கெல்லாம் பண்ணிங்கன்னா இது ஆகும்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? சொல்லலை.
ஒன்றும் இல்லை, அருவத்தை வழிபட்டா எதுக்கு வழிபடுற? இறைவன் அருவம் தருது, இறைவனோட கலக்கிறான்ற. அப்போ நீ அருவமாகணும்ல, அருவனானியா?
ம்.
உருவமாகவே இருக்குது, தேகம் இங்கே இருக்குது, நான் மட்டும் போயிட்டு ஆன்மா மட்டும் அங்கே சேர்ந்துச்சுன்னு சொன்னால் எப்படி நம்புறது? ஏன்னா இப்போ இது பாரேன், நான் தான் ஸ்கூல் ஃபஸ்ட் அப்படின்னு நீ குதிக்கலாம், நீ தான் இந்த ஸ்கூல்லையே சிறந்த படிக்கிற நிறைய மார்க் வாங்கினேன்னு பாராட்டலாம். ஆனால் ஸ்டேட் ஃபஸ்ட்டு உன்னை விட நிறைய மார்க் இருக்கும் பட்சத்தில் அவனை பாராட்டுவாங்களா, உன்னை பாராட்டுவாங்களா?
ஏதோ ஒன்று ஸ்கூலுக்குள்ளே பாராட்டுவாங்க, ஆனாலும் அவன் அவன் ஸ்டேட் ஃபஸ்ட்டுன்னு எல்லாருக்கும் மனசுக்குள்ளே தெரிஞ்சு போகுது,
ஸ்டேட்டுக்குள்ளே ஊரே யாரை பாராட்டும்?
ம்.
இதை விட அதிக மார்க் இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டே தானே இருக்காங்க.
இந்த மா காலகட்டத்தில் படித்த ஒரு ஆளால் இவ்வளோ மார்க் எடுக்க முடியும் போது இதை விட குறைந்த மார்க் எடுத்தவனை பாராட்டுறாங்கன்னா அப்போ என்ன அர்த்தம்? அதை அங்கீகரிக்கலை. இவங்க யார் அங்கீகரிக்கன்னா பயத்தினால் இந்த மார்க்கத்தை கண்டு தெரிச்சு ஓடி இதையே ஃபேமஸ் ஆக்க எவனுமே வரமாட்டான் மார்க்கத்துலன்றதால அதை யாருமே இது பண்ணிக்க.
ம். ம்.
உண்மையை கண்டு எல்லாருக்கும் ஏற்பட்ட சத்தியத்தை கண்டு ஏற்பட்ட பயம்.
ம்.
அருவத்தை வழிபடுவன் ஊன் தாகம், உறக்கத்தை விடணும்.
விடணும். அது இல்லாமல் இருக்கணும் இந்த உடம்பு.
இதுக்கு யாருமே தயார் இல்லை.
உணவுனா சாப்பாடு.
சாப்பாடு
சாப்பாடு, பசி, தாகம், உறக்கம் மூணையும் கடந்தால் தான் ஆரம்பிக்குமே இந்த மார்க்கம். ஜீவன் முக்தன், முக்தியிலேருந்து ஆரம்பிக்குமே சித்தி நிலை. அப்போ இப்படி ஒரு நிலைக்கு வர யாரும் தயாராக இல்லை. அப்போ இவங்க எல்லாரும் தேகமாக இருந்துக்கிட்டு அருவ கடவுளை வாழும் இல்லை, இப்படி இருந்துக்கிட்டு சுவாமி அருவம் தான் அப்படின்னு புரியுதா?
நல்லா வெண்ணெயை போடுங்கப்பா, இன்னும் கொஞ்சம் நெய்யை போடுங்கப்பான்னு. சரி,
ஸோ அதாவது இதுல நான் அந்த இந்த அசுத்தம் ஆன்மாவில் இருக்கு, இந்த தேகத்தில் இல்லைல்ல. இது தேகத்தில் பிரதிபலிச்சு காட்டுது. இவ்வளவு ஆணவமும் கண்மமும் மாயையும் பொருந்தியதா அந்த ஆன்மா இருக்கும்போது தேகம் என்ன பண்ணுது? அதை பிரதிபலிச்சு காட்டுது. இத்தனை அசுத்தங்கள் உள்ள ஆன்மாவால் எப்படி அருவ நிலையை அடைய முடியும்? தேகத்தை விட்டு எப்படி செல்ல முடியும்? மும்மலங்களும் அண்டிய தேகமாக அது மாறிடும். அந்த தேகத்தை கொண்டு உயர்நிலை அடைய இயலாது.
அது அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன் கேட்கு. இப்போ வந்து நீ ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு எண்பது பாயிண்ட்டு நூல் போட்டு செஞ்சாலே இந்த காசுக்கு செய்ய முடியும்னு நினச்சி ஒரு மிதமான லாபம் வச்சு ஒரு வேலை செய்யலாம். இதையே அறுபது பாயிண்ட்டு நூல் இல்லை அதுக்கு கீழே உள்ள பாயிண்ட் நூலை சும்மா நல்லா பாலிஷை போட்டு இது மாதிரி செஞ்சு, ஆனால் இதே அளவுக்கு விலைக்கு கண்டுபிடிக்க முடியாத சரக்கோட தரம் கண்டுபிடிக்க முடியாத இடத்துல வச்சு வித்துடுறான் ஒருத்தன்.
ம்.
புரியுதா? அவனுக்கு தெரியும்ல எண்பதுன்னு ஒன்று இருக்குன்னு.
ம்.
ஆனால் ஏய் எனக்கு இதுதான் வேணும், கம்மியாக நான் யூஸ் பண்ணேன், ஆனால் எனக்கு நிறைய லாபம் வேணும், இதில் நான் புழங்கணும், ஜாலியாக இருக்கணும்னு நினச்சிக்கிட்டேன். அந்த மாதிரி இந்த இவன் இவங்க இவங்க வந்து நான் இதெல்லாம் அனுபவிச்சுக்கினே இருக்கணும், ஆனால் அப்படியே கும்பிட்டுக்கினே இருப்பேன், நான் கிட்ட வரமாட்டேன், அந்த தரத்துக்கிட்டலாம் வரமாட்டேன், அப்படியே இப்படி வருவேன்.
ம்.
இப்போ நான் நல்லா தானே இருக்கேன், உன்னை விட நான் நல்லா இருக்கேன் போடா அப்படி தானே சொல்கிறான்.
ம்.
ஏன்னா நீ இப்போ அவர் விரதத்தில் இருக்கிறவர் வதங்கி போய் காஞ்சி போய் அப்படியே இருப்பார். நான் நல்லா இருந்துட்டு நானும் தான் சாமி கும்பிட்றேன், நான் உன்னை விட சந்தோஷமாக இருக்கேன் போ. இல்லை என்பது எப்படி என்று அறிய வேண்டில் ஜீவர்கள் தங்கள் தங்கள் சுதந்திரத்தாலேயே தேகபோகங்களை அடைகின்றார்கள் என்றால், அது தங்கள் தேக போ இந்த தேகம் அனுபவிக்கிற எல்லா சுகங்களையும் அவங்கவுங்க சுதந்திரத்தால் தான் அடை அடைகிறாங்க. ஏன் எப்படி அப்படின்னாக்கா, தங்கள் தங்கள் இச்சைக்கு அடுத்த தேகங்களையும் போகங்களையும் அடைய வேண்டும். அப்படியின்றி சிலர் இச்சைக்கு அடுத்த பழுதற்ற அங்கமுள்ளவர்களாகவும் சுகங்களை அனுபவிக்கின்றவர்களாகவும், சிலர் இச்சைக்கு அடாத பழுதுள்ள அங்கமுள்ளவர்களாகவும் துக்கங்களை அனுபவி அனுபவிக்கின்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். ஆகலில் ஜீவர் ஜீவர்கள் தேகபோகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள் அல்ல. அவன் நினைக்கிறான், நம்ம இஷ்டப்படி வாழ்க்கை வாழலாம், நம்ம இஷ்டப்படி நமக்கு வேணுங்கிற தேகம் எடுத்துக்கலாம், இஷ்டப்படி வேணுங்கிற சந்தோஷங்களை அடைஞ்சிக்கலாம் அப்படின்னு. அப்படின்னா உலகத்தில் உள்ள எல்லாரும் ஒரே மாதிரி ஆரோக்கிய கட்டுடலோடு இருக்கணும், எல்லாருக்கும் எல்லா சுகபோகங்களும் கிடைக்கணும் இல்லையா?
ம்.
ஏன்னா எல்லாரும் அது நல்லதை தான் விரும்புவோம். எவனாவது கை கால் முடமா இருக்கணும் எவனாவது விரும்புவானா?
ம்.
இல்லை நான் ரொம்ப குடிசையில் இருந்துக்கிட்டு ஒரு வேளை கஞ்சி குடிச்சிக்கிட்டு பட்னியோடு இருக்கேன்னு எவனா விரும்புவானா? விரும்ப மாட்டான். அப்போ ஏன் வந்து அவன் இஷ்டப்படி இஷ்ட இஷ்டப்படிலாம் நடக்கலாம்னு சில பேர் சொல்கிறாங்க. அது கிடையாதுங்கிறதுக்கு இவர் ஐயா வந்து எக்ஸாம்பிள் இது சொல்கிறார். அப்படி இருந்தால் உலகமே ஒரே மாதிரி இருந்திருக்குமே, ஒரே மாடலில் இருக்குமே, எல்லாரும் ஒரே மாதிரி வீடு, ஒரே மாதிரி சந்தோஷம், ஒரே மாதிரி ஆரோக்கியம் எல்லாமே இருப்பாங்களே. அப்படி அந்த சுதந்திரம் நமக்கு கிடையாது அப்படி ஏன் அப்படின்றது சொல்கிறாரு.
ஜீவர்கள் தேகபோகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள் அல்லவென்றும், அப்படி அடைவது இயற்கை என்றால் இயற்கை என்பது எக்காலத்தும் வேறுபடாமல் ஒரு தன்மையாக இருத்தல் வேண்டுமென்றும், அப்படி ஒரு தன்மையாக இராமல் பல்வேறு வகைப்படுதலால் இது இயற்கை அல்ல. எப்போதும் இந்த சுதந்திரம் உண்டு நமக்குன்னா சுதந்திரம் கிடையாது. நம்மளால் நம் பிறவியை நிச்சயித்து கொள்ள முடியல. ஜீவர்கள் தேகபோகங்களை தங்கள் இச்சையால் அடைந்தவர்கள், சாரி, இதே மாதிரி கடவுள் இச்சை என்றால் இதுதான் இயற்கை. இந்த தேகமுள்ள அடைவது எல்லாருக்கும் இயற்கை அப்படின்னா எல்லாருக்கும் இது இயற்கை அல்ல.